இந்தியாவின் நட்சத்திர கிரிக்கெட் வீராங்கனை ஸ்மிருதி மந்தனா. கடந்த சில ஆண்டுகளாகவே இந்திய மகளிர் கிரிக்கெட் அணியின் தூணாக இருக்கிற ஸ்மிருதி மந்தனா சமீபத்துல நடந்து முடிந்த உலக கோப்பையில இந்தியா டிராபி வெல்ல முக்கிய காரணமாகவும் இருந்தாங்க. ஸ்மிருதி மந்தனா சில ஆண்டுகளாகவே இசையமைப்பாளர் பலாஷ் முச்சல் என்பவர் கூட டேட் செய்துட்டு வந்தாங்க. இவங்களுடைய திருமணம் நடைபெற இருந்த நிலையில திருமணத்திற்கு சில நாட்களுக்கு முன்னாடி ஸ்மிருதி மந்தனாவின் தந்தை ஸ்ரீனிவாஸ் மந்தனாவுக்கு மாரடைப்பு ஏற்பட்டது. இதையடுத்து ஸ்மிருதி மந்தனாவின் திருமணமும் ஒத்திவைக்கப்பட்டது. ஸ்மிருதி மந்தனாவின் தந்தை காலை உணவு சாப்பிடும்போது அவருக்கு நெஞ்சின் இடது பக்கம் லேசான வலி ஏற்பட்டிருக்கு. உடனடியா சாங்லியில இருக்கிற ஒரு தனியார் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டாரு. அங்க அவருக்கு அவசர சிகிச்சையும் அளிக்கப்பட்டு வந்தது. இந்த செய்தி தெரிஞ்சதுமே ஸ்மிருதி மந்தனாவும் அவங்களுடைய குடும்பத்தினரும் மருத்துவமனைக்கு விரைந்தாங்க. இப்போ ஸ்ரீனிவாஸ் மந்தனாவின் உடல்நிலை சீராக இருக்கிறதாகவும் தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருவதாகவும் குடும்பத்தினர் தெரிவிச்சிருக்காங்க. தந்தைக்கு உடல்நிலை இப்படி இருக்கிறதால இந்த நேரத்துல திருமணம் வேண்டாம்னு மந்தனா திட்டவட்டமா கூறியிருக்காங்கன்னு அவங்களுடைய மேனேஜர் சொல்லியிருக்காரு. இது தொடர்பா ஸ்மிருதி மந்தனாவின் மேனேஜர் துஹின் மிஸ்ரா ஆங்கில ஊடகமான இந்தியா டுடேக்கு பேட்டி கொடுத்திருக்காரு. அந்த பேட்டியில காலை உணவு சாப்பிடும்போது அவருடைய உடல்நிலை மோசமாச்சு, அவருக்கு சரியாகும்னு கொஞ்ச நேரம் காத்திருந்தோம். ஆனா அவருடைய உடல்நிலை ரொம்பவே மோசமடைஞ்சது. இதனால ரிஸ்க் எடுக்க வேண்டாம்னு உடனடியா ஆம்புலன்ஸை வரவழைச்சு அவரை மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போனோம். இப்போ அவர் மருத்துவரோட கண்காணிப்புல இருக்கிறாரு. ஸ்மிருதி மந்தனா தன் தந்தை கிட்ட எவ்வளவு பாசமா இருப்பாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். அதனால தன்னுடைய தந்தை குணமடைகிற வரைக்கும் திருமணத்தை தள்ளி வைக்க ஸ்மிருதி முடிவு செஞ்சிருக்காங்கன்னு சொல்லியிருக்காரு. இந்த நிலையில பெண் ஒருத்தங்க கிட்ட பலாஷ் முச்சல் சாட் செய்ததா சில ஸ்கிரீன்ஷாட்கள் இணையத்துல வேகமா பரவிக்கிட்டு வருது. அதாவது அந்த ஸ்கிரீன்ஷாட்கள்ல முச்சால் அந்த பெண்ணை நீச்சல் குளத்திற்கு அழைப்பது போல இருக்குது. அதே போல ஒரு குறிப்பிட்ட நேரத்துல தன்னை வந்து சந்திக்கும்படி முச்சால் அந்த பெண்ணை நிர்பந்திப்பதாகவும் பரப்பப்பட்டது. இந்த ஸ்கிரீன்ஷாட்கள் இணையத்துல வேகமா பரவிட்டு வருது. இது குறித்து பேச்சுக்களும் தலை தூக்க ஆரம்பிச்சிருச்சு. சிலர் இந்த திருமணம் நின்னது ஒரு வகையில நல்லதுதான்னு கருத்து தெரிவிச்சிட்டு வராங்க. மேலும் ஸ்மிருதி மந்தனா தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல இருந்து தன் திருமணம் தொடர்பான பதிவுகளை நீக்கிவிட்டதாகவும் சொல்லப்படுது. இதனால ரசிகர்கள் ஸ்மிருதிக்கு முச்சாலுடைய உண்மையான முகம் தெரிஞ்சிருச்சு, இதனால தான் அவங்க திருமணம் தொடர்பான பதிவுகளை நீக்கி இருக்காங்கன்னு பதிவிட்டு வராங்க. இன்னும் சிலரோ தன்னுடைய தந்தைக்கு இப்படி ஆனதால தான் அவங்க பதிவுகளை நீக்கி இருக்காங்க, மத்தபடி காதலன் முச்சாலுடனான புகைப்படங்கள் நீக்கப்படலன்னு சொல்லி இருக்காங்க. இந்த திடீர் முடிவு கிரிக்கெட் உலகத்திலையும் சமூக ஊடகங்கள்லையும் வருத்தத்தை ஏற்படுத்தி இருக்கு. உலகக்கோப்பை வெற்றிக்கு பிறகு மந்தனா தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில புதிய கட்டத்தை எட்ட போறாங்கன்னு ரசிகர்கள் எதிர்பார்த்திருந்தாங்க. மொத்தத்துல மந்தனாவின் திருமண தாமதம் ரசிகர்களை ஏமாற்றி இருந்தா கூட அவங்களுடைய தந்தையின் உடல் நலம் விரைவில் சீராகி திருமண விழா சீக்கிரமே நடைபெறும்னு எல்லாருமே நம்பிக்கை தெரிவிச்சிட்டு வராங்க.